கூடமோ கட்டி வச்சேன், அந்த குயில போற இடம் தெரியும்.
எந்த விதத்துல பாருங்க மொத்தம் தேடி என்ன இல்லையா?
யாரு கேக்குறா?
உன்னை போய் கேட்கவனா? ஆமா, இப்படிலாம் வந்துருக்கிறியே, யாரா நீ?
நான் யாரு தெரியுமா?
நீ யாரோ ஏரியோ யாரு?
நான் அல்ராமா. அல்ராமா.
அலல்லா.
அல்ராமா.
அல்தா ராம அலல்லா.
ஓமா அல்ராமா.
அல்ராமனா பேரே பல்ராம்.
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 பல்ராமா. பல்ராம்.
பல்ராமனா?
ஆமா.
என்ன இப்படி எல்லாம் ஓத்து போட்டு இப்படி எல்லாம் பேண்ட் சர்ட் போட்டு யாரா?
ஐயோ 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 ஐயோ, அவங்க போய் ஓத்து மேல ஓத்து மேல ஓத்து மேல குத்துற.
டேய் வணங்க, இவன்லாம் உனக்கு தான் செட் ஆகும். ஆமா, இது என்ன இருக்குது? என்னது?
ஊது குச்சி.
உங்க அம்மா கொஞ்சம் இறக்கி வச்சுதா?
அம்மா அம்மா ஊது குச்சி.
சிகர் குச்சி வரணும். பலராம சிகர் குச்சி கட்டணும்னாங்கல்ல, அதனால குச்சி கட்டிக்கிறது.
கரோடு இது.
அம்மாவுக்கு ஊது குச்சி, ஊது குச்சி பழுத்து அம்மா கூது சொல்கிறது.
ஆ சரி, இப்படிலாம் வந்திருக்கிறிய, என்ன யாரை பார்க்க வந்திருக்கிற?
எங்க சுனிதா எங்க கிருஷ்ணமையா.
டேய், உங்க சின்ன தம்பி கிருஷ்ண அவன் தான் இப்ப தேடி கிடந்தான உன்னைய.
கிருஷ்ணமையா. ஏ கிருஷ்ணமையா, ஏ கிருஷ்ணமையா, கிருஷ்ணமையா.
அண்ணா அண்ணா அண்ணா, வாருங்கள் அண்ணா, வாருங்கள், அமருங்கள் அண்ணா.
வந்து பேசிட்டீங்க.
அவர் யார் தெரியுமா? ஆதிசேஷனே பலராமன். கிரேத யுகத்திலே ராவண சம்மாரம் செய்ய லட்சுமணமூர்த்தியாக அவதாரம் செய்து 6 மாதம் உண்ணாமலும் உறங்காமலும் இரவு பகலாக காவலிருந்து ராவண சம்மாரம் செய்ய உறுதுணையாக இருந்தவன். அது மட்டும் கிடையாது, ஆதி நாள் முதல் இது நாள் வரையிலும் திருப்பாற்கடலிலே சேஷம் என்று சொல்லக்கூடிய பாம்பின் மீது படுத்து அது மேல புறம் எத்தனையெல்லாம் உதவி பண்ணுகிறார். அந்த கைமாறாக அண்ணா அவனை பலராமனா பிறக்கணும் அப்படின்னு அண்ணனா பிறக்க வச்சிருக்கிறேன். சாமியா இருந்தாலும் பாதத்தை தொட்டாதானே பாவம் போகும்.
கண்டிப்பா.
அண்ணா கண்ணா பால.
தந்தையாருக்கு பிறகு தவை அப்படி வந்து தந்தைக்கு நிகராய் மதித்து வாதத்திலே மலரை சொரிந்து அன்று கண்ணன் கோபால கிருஷ்ணன் பாசத்துக்குரிய தம்பி கிருஷ்ணன் இருக்கண்ணா.
என் தம்பி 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 தம்பி
உன்னை சொல்லி தப்பு இல்ல. 100 மாடி கட்டு மேல மாடி என்ன மாடி மொட்டை மாடி. அதனால என்னதான் நம்ம ஆட்டானாலும் நம்ம புத்திங்கிற மாதிரி.
அம்மா அம்மா வந்து, அம்மா வந்து, அம்மா வந்து.
கண்ணா பலராமா.
அம்மா மம்மி.
டேய் கண்ணா.
இல்லையம்மா,
இப்ப நீ புல்த்து அம்மா என்னதான் தூக்குச்சு.
நான் அம்மா நான் ஒரு மாதிரி
வாயம்மா.
டேய் கண்ணா, பாலா பால் உன்னே நீ வா.
கரெக்டா பிடிக்கணும். நான் சொல்ற போது தான் பிடிக்கணும். நீ சேப்பு அமுத்துறா சொல்ற போது பிடிக்காத.
என்ன தூக்கி வைம்மா குதிரை.
எங்க வைக்கிறது
உன்னதானே முதல்ல தூக்கணும்.
Thank you.
சரி கண்ணே,
அறிவு படிக்கிறவங்க இங்கிலீஷே பேசணும், நிறைய இங்கிலீஷ் பேசணும்.
ஏய்
உங்களுக்கு பாலும் பழம் சாப்பிடுங்க.
ஏ சின்னப்பிள்ள.
டேய் டேய்
ஏ நவீன ஒரிஜினல் கும்காரன்.
அம்மா உன்னியே தவமிருந்து என்னை முன்னூரே நான் சுமந்து இந்த தொந்திய வயிற்றறிய போகையே என என்ற அம்மா.
அம்மா.
பாலுடே பலபம் தந்து பாசமாய் என்னை வளர்த்த நேசமாய் மலரை கொண்டு நின்னடி பணிந்தேன் தாயே. என் தாயில் சிறந்ததற்கோ ஆயுதம் இல்லையே தாயே.
இருமா இருமா. ஏமா இவன் நான்றான், இவன் நான்றான், இவன் நான்றான். சின்பையா சின்பையா ஆட்டுக்கொட்டை பின்னாடி வா, கட்டிங் வச்சுன்னு குடிச்சுக்கோ. நீ மானா கிளம்புறப்போ நீ மானா.
அம்மா, அந்த தெய்வத்தை போன்ற பொற்பாத கமலங்களுக்கு மாதா பிதா குரு தெய்வம், உலகத்தில் முதல் தெய்வம் அம்மா.
ஆமா
அம்மா இல்லை என்றால் இன்று கிடையாது.
ஆமா.
அம்மாவை பாதத்தை பணிய வேண்டும். அன்புள்ள நல்ல ஆசீர்வாதம் வேண்டுமே என்று மலஜாதி மலை கொண்டு வந்து பாதத்தில் வைத்து உன் கண்ண சின்ன கண்ண பாசத்தை கூடிய செல்ல கண்ண கடைசி மகன் வணக்கம்மா வணக்கம்.
ஏம்மா ஏம்மா உன் மூஞ்சிக்கு வணக்கம் அம்மா.
நல்லது. என்னடா? ஏய்,
எங்க
ஏமா யாருப்பா அந்த பிள்ளை? யாரு இது? யாரு?
ஏன் மகனா?
என்னம்மா இந்த தேவடியா பெத்து நிம்மதியா கல்லு குடிக்க விடுறது இல்ல.
அம்மா எப்படி
அப்ப நான் தேவடியாடா?
ஏம்மா
அப்ப நான் தேவடியாடா?
உனக்குள்ள ஆனா எங்க இருந்துச்சு?
கொடை கொஞ்சம் குழுந்துச்சு.
உச்சி கை சாப்பிட்டு கொஞ்சம்.
ஏமா கல்லு கடை கிட்ட நிம்மதியா கல்லு குடிக்க விடுறது இல்ல இந்த பையன்.
ஆ?
ஆனா எனக்கு ஒரு ஜக்கு வாங்கி கொடு, எனக்கு ஒரு ஜக்கு வாங்கி கொடுன்றான்.
இவனா
ஆ
ஏம்மா மம்மி இல்ல மம்மி, கல்லு குடிக்கல, வாய் திறந்து ஊத்திக்கணும்.
கண்டுபிடிக்க போன போன
அப்படின்னு மானவிட மம்மி.
நான் சொன்னேன்.
என்ன மகனே வா ரூபாய் மகன்.